பழனிசாமி சட்டத்தையும் விதியையும் AIADMK நோக்கத்தையும் சிதைத்திருக்கிறார் என்பது எல்லோருக்குமே நன்றாக தெரிகிறது. ஆனால் சட்டப்படி அதற்கான காலம் தேவைப்படுகிறது அதை சரி பண்ணுவதற்கு. ஏனென்றால் கட்சியை அங்கீகரிப்பதும் சின்னத்தை வழங்குவதும் தேர்தல் ஆணையத்தின் கடமையாகிறது. அப்ப இந்த வழக்கு எந்த நீதிமன்றத்தில் தொடர்ந்தாலும் இறுதி முடிவு தேர்தல் ஆணையத்தின் மூலம்தான் பெற வேண்டும். அதனால் தேர்தல் ஆணையத்தில் இந்த வழக்கு சம்பந்தமா விசாரணை மேற்கொண்டு தேர்தல் ஆணையம் எடுக்கிற நடவடிக்கை தான் இறுதியான நடவடிக்கையாக இருக்கும். அது இப்பொழுது நடக்கிறது. அதனால் இவர் அதிமுகவின் ஆன்மாவை சிதைத்திருக்கிறார், அதிமுகவின் சட்டத்தை குலைத்திருக்கிறார், கட்சியை தொடர்ந்து தோல்வியிலேயே வைத்திருக்கிறார். சட்டமன்றத்தில் தோல்வி, நாடாளுமன்றத்தில் தோல்வி, உள்ளாட்சிகள் தோல்வி, நகராட்சிகள் தோல்வி, மாநகராட்சிகள் தோல்வி, இடைத்தேர்தல் தோல்வி. எந்த தேர்தல் எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்தலில் அப்பொழுதெல்லாம் பழனிசாமி தலைமையில் தோற்பது என்பது உறுதியான பிறகு இந்த தலைமை அதிமுகவான தலைமை அல்ல, தோல்விக்கான தலைமை. பழனிசாமி ஆசைப்படலாம், தான் தலைவன் என்று தனக்கு தானே முடிசூட்டிக் கொள்ளலாம், ஆனால் வெற்றி வராது. கட்சி இருக்கிறது, கொடி இருக்கிறது, சின்னம் இருக்கிறது, நிர்வாகம் இருக்கிறது, நிர்வாகிகள் இருக்கிறார்கள். ஆனால் தொண்டரும் இல்லை, தொண்டரால் பெறப்படுகிற வெற்றியும் இல்லை. ஆக பழனிசாமியின் தோல்வி நாயகனாகத்தான் தொடர்கிறார். இவரிடம் சின்னம் இருந்து என்ன செய்ய? சின்னத்தை முடக்குவதற்கும் பழனிசாமியிடம் சின்னத்தை கொடுப்பதற்கும் ரெண்டுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. பழனிசாமி கொடுத்தாலும் முடங்கின சின்னம் தான், தேர்தல் ஆணையத்தால் முடக்கப்பட்டாலும் முடங்கின சின்னம் தான். அதனால் வெற்றி பெற்றால் தான் அது வெற்றி சின்னம். இப்பொழுது பழனிசாமி எடுப்பது வெற்றி சின்னம். அதனால் இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கம். தொண்டர்களின் கைக்கு AIADMK மீண்டும் வரும்போதுதான், தொண்டர்கள் தான் தலைவரை தேர்ந்தெடுக்கப்படும் என்பது உறுதி செய்யப்படும் போதுதான் AIADMK அதிமுகவாக இருக்கும். தொண்டர் உற்சாகமாக செயல்படுவார்கள், மக்கள் விரும்புவார்கள், மறுபடியும் AIADMK ஜனநாயக கட்சி என்று ஒத்துக்கொள்வார்கள். இப்பொழுது இருக்கிறதெல்லாம் ஒரு 2500 குண்டர்களை வைத்துக்கொண்டு, வியாபாரிகளை வைத்துக்கொண்டு ஒரு அதிமுகவுக்கான வியாபாரம் தான் நடக்கிறது.